ஸோ அதில் ட்ரேடிங் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ட்ரேடிங் ஐடி ஓப்பன் ஆன உடனே பார்த்தீங்கன்னாக்கா மைன்கிற ஆப்ஷன் வந்து டச் பண்ணோம். மைன்கிற ஆப்ஷன் டச் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இல்லை சிக்னலுங்கிற ஆப்ஷன், சாரி, சிக்னலுங்கிற ஆப்ஷன் டச் பண்ணோம். சிக்னல் ஆப்ஷன் டச் பண்ணால் உங்களுக்கு டெலிகிராம் லிங்க்கில் போயிடும். டெலிகிராம் லிங்கில் போனோடனே பாருங்கள், உங்களுக்கு கால்ஸ் HTCR trading சிக்னல்ஸ்னு சொல்லி இருக்குது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா LTC USDTன்னு சொல்லி சிக்னல் கரன்சி அந்த சிக்னல் கொடுத்துருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா பையப்பா செல்லப்பான்னு பார்த்துக்கணும். ஸோ LTC coin வந்து பையப்னு கொடுத்துருக்குது. அதை நோட் பண்ணால் டைம் வந்து 16 செகண்டு. டெய்லியும் பார்த்தீங்கன்னா 1 மணிலேருந்து 9 மணிக்குள்ள நீங்கள் பண்ணி முடிக்கணும். உங்களுக்கு 1 மணிக்கே உங்களுக்கு கால்ஸ் வர ஆரம்பிச்சிடும் மதியம். ஸோ அதுக்கப்புறம் மட்டும் திருப்பி பேக் போயிட்டு நீங்கள் இந்த இதெல்லாம் போய்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சிக்னல் கொடுக்கணும். நீங்கள் ஹோம் போயிருங்க. இதுக்கப்புறம் ஹோம் பேஜ் போயிருங்க. ஹோம் பேஜ் போய்ட்டு நீங்கள் அந்த இது செக் எடுத்தீங்களா LTTC, அது பாருங்கள், பாருங்கள் எங்கே இருக்குது பாருங்கள், LTTC USDT இதை டச் பண்ணணும். 1 2 3 4 5 6வது LTC USDTன்றது அதை ஆப்ஷன் டச் பண்ணணும். டச் பண்ணோடனே உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா பை அப்புன்றது பாருங்கள். இந்த மாதிரி ட்ரேடிங் ஓடிட்டு இருக்கணும். ட்ரேடிங் ஓடிட்டு இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பை அப்புங்கிற ஆப்ஷன் இருக்கும். பை அப்புங்கிற ஆப்ஷன் டச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா செகண்ட்ஸ் இருக்கும். மேலே 60 செகண்ட் பச்சை கலரில் காட்டுதுங்களா, 60 செகண்ட் டச் பண்ணால் ரெட் கலராக மாறிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆர்டர் கொடுங்க. கன்ஃபார்ம் ஆர்டர் கொடுத்தா உங்களுக்கு செகண்ட்ஸ் ஓடும் பாருங்கள். 60 செகண்ட், 59, 57 செகண்டுன்னு ஓடும். ஓடனோடனே ஓடிட்டு போய் நிற்கிறது. கண்டினியூ கொடுத்துருங்க. கண்டினியூ கொடுத்து கன்ஃபார்ம் ஆர்டர் கொடுத்துருங்க. அவ்வளோதான் உங்களுக்கு.
ஸ்டாப் பண்ணுங்க.
ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் பேக் போய் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பேக் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அசட்டில் போய் பார்க்கணும். இல்லைனாக்கா இருங்க, சிக்னல் தேவையில்ல. மைனில் போயிட்டு பார்த்தீங்கன்னாக்கா ட்ரேடிங் லாக்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் போனீங்கன்னாக்கா டு பி செட்டில்டுன்னு இருக்குது பார்த்தீங்களா. டு பி செட்டில்டுனா உங்களுக்கு வந்து செட்டில் ஆகிடுச்சுன்னு வரும் பாருங்கள். உங்களுக்கு இன்புட் அமௌண்ட் வந்து 100 ரூபான்னு சொல்லி உங்கள் வாலெட்டில் ஆட் ஆயிடுச்சு. ஸோ இதான் உங்களுடைய ட்ரேடிங் அமௌண்ட்டு. ஸோ இப்படி தான் ட்ரேட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி நீங்களும் டெய்லியும் அந்த டைமுக்கு ட்ரேடிங் கால்ஸ் வந்து டெலகிராமில் போய் பார்த்துட்டு நீங்கள் கால்ஸ் புக் பண்ணிக்கிங்க. டு பி செட்டிலுங்கிறது அந்த இடத்துல வந்து க்ரீன் கலராக மாறிச்சுன்னா உங்களுக்கு வந்து வாலெட்டில் அமௌண்ட் ஆட் ஆரம்பிச்சிடும். நீங்கள் ஒரு 1 ஹவர் கழிச்சு செக் பண்ணால் உங்களுக்கு ஆட் ஆயிரும். அவ்வளோதாங்க.